Hi hello friends, welcome to Thendral vlogs. வாங்க இன்னைக்கு ஒரு சூப்பரான ஸ்நாக் ரெசிபி பண்ணலாம். ஒரு சூப்பரான கட்லெட் செய்யலாம் வாங்க. இதுக்கு வந்து ஒரு 7-8 ப்ரெட்டை வந்து இந்த மாதிரி பீசஸை கட் பண்ணிக்கோங்க. ஓரங்களை நீங்கள் எடுக்கிறனா எடுத்துக்கலாம், இல்லை அப்படியே போடுறதுனால போட்டுக்கலாம். நல்லா மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துருங்க. இந்த மாதிரி பவுடர் மாதிரி ஆயிரும். இதை ஒரு பிளேட்டில் போட்டுக்கலாம். அண்டு வேக வச்சு உருளைக்கிழங்கு நான் ஒரு 3 கிழங்கு எடுத்திருக்கேன். தோலை ஊற்றிட்டு அது கூட இந்த பிரெட் க்ரம்ஸை முக்கால்வாசி போட்டுருங்க. கோட்டிங்க்கு கொஞ்சம் தேவைப்படும். அதில் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. டக்குன்னு ஈஸியாக ஒரு அரை மணி நேரத்துக்கு செஞ்சிடலாம். இந்த ஸ்நாக் ரெசிபி ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம் தேவையான அளவு. பெப்பர் தூள் கொஞ்சமாக, கொத்தமல்லி தழை நல்லா வாஷ் பண்ணிட்டு பொடி பொடியாக நறுக்கி ஆட் பண்ணிடுங்க. அப்புறமா ஒரு ஸ்பூன் கடலை மாவுங்க, ஒரு 1.5 ஸ்பூன் அரிசி மாவு, அண்ட் ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு. இதெல்லாம் பைண்டிங்காக. இப்போ காஷ்மீரி மிளகாத்தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். இது காரம் அதிகமாக இருக்காது, உங்களுக்கு கலர் நல்லா கலர் கொடுக்கும். வந்து சில்லி சிக்கன் மசாலா கொஞ்சமாக போட்டுக்கலாம். கொஞ்சமாக கரம் மசாலா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா தண்ணி சேர்க்காம நல்லா சப்பாத்தி மாவா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பிசைஞ்சு எடுத்துட்டு நான் காட்டிருக்கிற ஷேப்பில் நல்லா பண்ணி ஷேப் பண்ணி சிலிண்டர் ஷேப்பில், ரவுண்ட் ஷேப்பில், தட்டையாக உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் பண்ணி வச்சுக்கலாம். அதை வந்து மைதா மாவு நான் கரைச்சி வச்சுருக்கேன். அதில் டிப் பண்ணிட்டு இந்த பிரெட் க்ரம்ஸில் டிப் பண்ணிக்கோங்க. டிப் பண்ணி எடுத்து ஒன்றா வச்சிடலாம். அண்டு இது கொஞ்சம் ஆயில் வந்து கொஞ்சமான ஹீட்டில் மிதமான சூட்டில் வச்சு சூப்பராக பொரிச்சு எடுத்தீங்கன்னா ஒரு சூப்பரான உங்களுக்கு கட்லெட்டு டேஸ்டியான மெத்தடில் ரெடி ஆயிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஒவ்வொன்றா பொறுமையாக கோட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க பிரெட் க்ரம்ஸில். இப்போ நம்ம ஒரு பவுலில் ஒரு ஸ்பூன் மைதா மாவு போட்டு அதை நல்லா தண்ணியில் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். அதில் ஃபைனலாக டிப் பண்ணி எடுத்துட்டு நம்ம ஆயிலில் ஃப்ரை பண்ண போகிறோம்.
ஆயில் மிதமான சூட்டில் இருக்கட்டும். ஸ்கூல்லேருந்து வர குழந்தைகளுக்கு நம்ம இந்த மாதிரி உருளைக்கிழங்கு யூஸ் பண்ணி ஹெல்த்தியான ஸ்நாக் ரெசிபி பண்ணி கொடுக்கலாம். குட்டீஸ் விரும்பி சாப்பிடுவாங்க. இதோட டொமேட்டோ கெச்சப் அல்லது மயோனைஸ் இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கட்லெட் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி புது புது ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் தென்றல் vlogsக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம சேனலில் வெயிட் லாஸ் பற்றின ஷார்ட்ஸு டிப்ஸு நான் நிறைய போட்டுட்ருக்கோம். அதையும் கண்டிப்பாக பாருங்கள். என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சூப்பராக கட்லெட் ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.